Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொட்டேட்டோ ஸ்மைலிங்க. பொட்டேட்டோ ஸ்மைலி ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க ஸ்கூல் விட்டு வந்தால். இது பாருங்கள், உடச்சா எவ்வளோ மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இதை தக்காளி சாஸில் டிப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப எம்மியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. வாங்க இப்போ நம்ம பொட்டேட்டோ ஸ்மைலி எப்படி செய்வோம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். 4 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் எடுத்துருக்கேங்க. 4 ஸ்பூன் சோள மாவு, 4 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு சுவைக்கேற்பங்க, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு. வாங்க இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. அந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து நார்மலாக வேக வைக்கிறேங்க, அதனால் ஒரு 10 நிமிஷம் ஆகும். நீங்கள் விசில் குக்கரை பயன்படுத்துனீங்கன்னா 3 விசில் விட்டிங்கன்னா வெந்து வந்துடுங்க. இப்போ நான் அந்த உருளைக்கிழங்கை எடுத்துட்டேன். ஆறின பிறகு அதில் இருக்கிற தோலை வந்து உரிச்சிக்கலாம். தோலை உரிச்சிட்டு நம்ம கேரட் துருவுறோம்லங்க, அந்த கேரட் துருவுறதில் சின்னதாக இருக்கும் பார்த்திங்களா, அதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக மாவு மாதிரி துருவணும். ஏன்னா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் தாங்க ஸ்மைலி பொட்டேட்டோ ஸ்மைலி செய்ய போகிறோம். அதனால் நல்லா துருவி எடுத்துக்கணுங்க. ஒன்றும் பாதியமாக இருக்கக்கூடாது, இருந்தால் நமக்கு உடஞ்சி உடஞ்சி வரும். அதனால் நல்லா சாஃப்டாக மாவு மாதிரியே இருக்கணுங்க. இப்போ நான் எல்லா உருளைக்கிழங்கையும் துருவி எடுத்துட்டேன். இதில் 4 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணுறேங்க. 4 ஸ்பூன் சோள மாவு ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் வந்து ப்ரெட் கிராம்ஸ் வந்து சேர்க்கலாம். என்கிட்ட ப்ரெட் கிராம்ஸ் இல்லை, அதனால் நான் அவல் இருக்குது பார்த்திங்களா, அந்த அவலை வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்திற்காக மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு ஆட் பண்ணி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு கொடுங்க. கையில் நீங்கள் பிசையிறப்ப கொஞ்சம் கையில் வந்து பிடிக்கிற மாதிரி தாங்க வரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. லைட்டாக மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உங்கள் கையில் கொஞ்சம் ஒட்டாத வரும். ஒட்டாமல் வந்தால் நல்லா எல்லா பக்கமும் நம்ம போட்டிருக்க மாவு எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு கையை வச்சு நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதில் மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பொட்டேட்டோங்கிறதுனால உருளைக்கிழங்குங்கிறதுனால ஒட்டி ஒட்டிக்கிட்டு வருங்க. அதனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் ஒன்று மேலே விரித்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொட்டேட்டோ உருண்டையை வந்து கையால் இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி கொடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, உடையும். லைட்டாக கொடுத்துட்டு பூரி கட்டையில் வந்து எண்ணெய் தடவிக்கிங்க. எண்ணெய் தடவுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க சப்பாத்தி மாதிரி. ரொம்ப திக்னஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக தேய்க்கணுங்க. இப்போ நல்லா தேய்ச்சாச்சு பாருங்கள்.
உடஞ்சிட்டு வர மாதிரி தான் வரும். அதனால் பொறுமையாக தேய்க்கணும், ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காதீங்க. இந்த அளவுக்கு திக்னஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஏதாவது உங்கள்கிட்ட ரவுண்ட் ஷேப்பில் என்ன இருக்கோ கட் பண்ணுங்கள். நான் ரவுண்ட் ஷேப்பில் கட்ரு வச்சுருக்கேன். பீஸ் கட் பண்ணுவோம்லங்க, அந்த கட்ரு, அதை யூஸ் பண்ணி நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் எது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கோ நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்மைலிக்கு வந்து கண்ணு போட்டுக்கலாங்க. கண்ணு போடுறதுக்கு நான் ஒரு ஸ்டார் எடுத்திருக்கேன். அந்த ஸ்டாரில் வந்து 2 கண்ணு போட்டுக்கலாங்க மேலே. இதே மாதிரி நம்ம எல்லா ஸ்மைலிக்கும் வந்து கண்ணு போட்டாச்சுங்க. இப்போ வந்து வாய் போடணும். இப்போ நம்ம அந்த கண்ணு போட்டதில் அந்த ஸ்டாரில் உள்ளே இருக்கும் அந்த மாவு, வேஸ்ட் மாவை எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வாய் போடுறதுக்காக சிரிக்கிற மாதிரி வாய் போடணும். அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த ஸ்பூனை வந்து குழி உள்ள பக்கம் வந்து அந்த ஆப்போசிட் பக்கம் திருப்பிட்டு நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பொட்டேட்டோ ஸ்மைலி சிரிக்கிற மாதிரி வந்துருங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக எல்லா ஸ்மைலிக்கும் ஸ்மைல் பண்ணுற சிம்பிள் போட்டுக்கலாங்க. இப்போ போட்டாச்சு. இதை வந்து இப்போ நம்ம எடுத்து எண்ணெய்க்குள்ளே போடணும். நான் அடுப்பில் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் வந்து எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க அந்த ஸ்மைலியை வந்து அந்த மாவுலேருந்து தனியாக எடுக்கணுங்க. நமக்கு தேவையில்லாத மாவும் அதில் இருக்குது. இந்த மாதிரி தேவையில்லாத மாவை கையால் எடுத்திங்கன்னா வந்துடும். எடுக்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க, இல்லைனா உடஞ்சிரும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்மைலியாக தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற மாவை நீங்கள் திரும்பவும் உருட்டி திரும்பவும் ஸ்மைலி தேய்ச்சி திரும்ப போடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க ஸ்மைலியை வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கோங்க எல்லா ஸ்மைலியும், பொட்டேட்டோ ஸ்மைலியும். இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம், இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் வேகணுங்க. நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வேணால் கொஞ்சம் டார்க் கோல்டன் ப்ரௌன் கலராக பொரிச்சிக்கலாங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதோட கலர்லாம் மாறி ரெண்டு பக்கமும் வெந்து நமக்கு வந்து சூப்பரான எம்மியான பொட்டேட்டோ ஸ்மைலி வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இதை இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க ஸ்மைலி. இப்போ மீதி இருக்கிற ஸ்மைலியவும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ஒரு நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப போடுங்க. இதே மாதிரி எல்லா ஸ்மைலியும் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். டொமேட்டோ சாஸ்குள்ளே வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஒரு பக்கம் வந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டாங்க. இப்போ திரும்ப ரெண்டாவது செட்டு ஸ்மைலி வந்து நமக்கு ப்ரிப்பேர் ஆகிடுச்சிங்க. இதையும் நம்ம பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா ஸ்மைலியும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பொரித்து எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா நமக்கு அழகான ஸ்மைலி, பொட்டேட்டோ ஸ்மைலி வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள், இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி டொமேட்டோ சாஸில் டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா எம்மியாக இருக்குங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.